சிம்ம ராசிக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? ஐந்தாம் பாவத்தில் நாலு நல்ல கிரகத்துடைய காம்பினேஷன், பதினோராவது பாவத்தில் குரு பகவான். பேர் புகழ் வசதி எல்லாமே இருக்கும். நல்ல சம்பாதிப்பீர்கள், நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். பல பேர் உங்களை வந்து பாராட்டுவாங்க. நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு நன்மை தான். உங்களுக்கு பாராட்டுறதுக்கு ஐயா நீங்கள் இப்படி செஞ்சீங்க அதாயிடுச்சு அப்படின்னு தூக்கி கொடுக்கறதுக்கு பல பேர் வருவார்கள். பேர் புகழ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபம் வந்து சேரும். உங்கள் வாரிசுகள்னால் உங்கள் மகள் மகள் அந்த சின்ன குழந்தை பெரிய குழந்தை யாராவது இருந்தாலும் அவர்கள் ஏதாவது ஒரு நன்மை செய்வார்கள், ஏதாவது ஒரு டிகிரி வாங்குவார்கள், ஏதாவது இந்த டிகிரி காலம் ஜனவரியில் சரி அப்படி ஏதாவது ஒரு நல்லதை செய்வார்கள், பாராட்டு வந்து சேரும். ஆனால் அதே நேரத்தில் ஐந்தாம் பாவத்தில் நாலு கிரகம் இருக்கும் பொழுது உங்கள் வாரிசுகள் எங்கேயாவது அடிபட்டு அவர்களுக்காக செலவும் இருக்கின்றது. பெருசாக இருக்காது, சிறுசாக இருக்கும். அது அடின்னு சொன்ன உடனே பயந்துடாதீங்க. ஏதாவது சின்னதாக ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்குது என்ற அர்த்தம். நீங்கள் அரசியலில் இருந்தால் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. நீங்கள் கலைஞராக இருந்தால் சுமாரான மாதம் என்று சொல்ல மாட்டேன். இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதம், நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல விசேஷமாக நல்ல லாபம், பேர் புகழ், பதவி உயர்வு இருக்கின்றது என்று சொல்லலாம். விவசாயிகளும் இந்த மாதம் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. இந்த நேரம் எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் அஷ்டமத்தில் சனி இருக்குது. இதை மாத்திரம் கவனிக்கணும். இந்த கிரகங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் மாறிக்கொண்டே இருக்கும். அஷ்டம சனி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து கொண்டே இருக்கின்றது. அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது பல காரியங்களில் தடை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். இந்த தடை நமக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
அரச மரமோ ஆலமரத்துக்கு தினமும் மண்டே டு சாட்டர்டே தண்ணீர் விடுங்க. ஆனால் சனிக்கிழமை கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கோயில் போய் அங்கே ஒரு விளக்கு ஏற்றி ஆஞ்சநேயர் ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. சுத்த முடியல, அங்கே வசதி அப்படி இல்லைன்னா ஆஞ்சநேயர் எதிர்க்க நின்று நீங்களே ஒரு சுற்று போடுங்க. அப்படியே நின்றுட்டே அப்படியே ஒரு சுற்று போடுங்க. ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் குறையும். அதே நேரத்தில் தானம், தானம் என்று சொல்லும் பொழுது கருப்பு எள்ளு, நீங்கள் காக்கா கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? உப்புமாவில், இட்லியில், சோறில் மிக்ஸ் பண்ணி காக்காவுக்கு கொடுக்கணும். அல்லது ஸ்வீட் பூந்தி, காரா பூந்தி எல்லோரும் போடுறாங்க, போடக்கூடாது. ஸ்வீட் பூந்தி சனிக்காக பணம் வரணும் இல்லையா, நோய்கள் குறையணும். அதனால் ஸ்வீட் பூந்தி வாங்கி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை காக்கா கொடுத்துக்கிட்டே வந்தால் நீங்கள் இந்த மாதத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.